ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா ஆணைப்படி தியாக செம்மல் தலைமையில் வழங்கிவிடு, வழங்கிவிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, உடனடியாக, உடனடியாக வன்னியருக்கு தனியாக
தம்பி மேல தூக்கு கொடி, டேய் மேல தூக்கு, டேய் கொடி மேல தூக்கு.
காலம் தாத்தாதே. தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
மருத்துவர் ஐயா அவர்கள் சார்பாகவும் இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சார்பாகவும் இந்த வன்னியர் சங்கத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த வன்னியர் சங்கத்தை ஆரம்பித்து அதன் தொடர்ச்சியாக சாலை மறியல் போராட்டத்தை மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்தார். அரசாங்கம் அப்பொழுதும் தூங்கிக் கொண்டு போராட்டத்தை இந்தியா கண்டதில்லை. இருபத்தி ஐந்து இளைஞர்கள் தங்களுடைய நெஞ்சிலே துப்பாக்கி குண்டை எல்லாம் இந்த வன்னியர் கூட்டம் அஞ்சியதா? அதற்கப்புறம்தான் போராட்டத்துடைய தீவிரம் அதிகமானது. ஆட்சியில வந்த பொழுது அவர் ஏதோ இலவசமாக இந்த வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது போல இன்று சில பேர் பேசுகிறார்கள். ஆனால் மருத்துவர் ஐயா அவருடைய போராட்டமும், ஆனால் ஜாதி கருணாநிதிக்கு ஜாதி இல்லையா? இருந்தது அவருக்கு. ஜெயலலிதா அம்மையாருக்கு ஜாதி இல்லையா? அவர்களுக்கு இருக்குது. ஆனா தமிழ்நாட்டில் வாழக்கூடிய இவ்வளவு பெரிய சமுதாயம், நாம் ஒரு சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு கொடுத்தால் நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளாது. ஆகவே உங்களை
இதை எடுங்கப்பா, இதை எடுத்துருங்க தம்பி, இதை எடு. கையில் கொடுக்குற மாதிரி வாங்கி எடு.
போராட்டம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தின் முன்பு.
வாழ்க வாழ்க வாழ்கவே. அறப்போராட்டம் இது அறப்போராட்டம். பாமக நடத்தும் அறப்போராட்டம். வேண்டும் வேண்டும் மண்ணில் காண மண்ணில் காண இட ஒதுக்கீடு வேண்டும். இதுதானே இதுதானே சமூக நீதி சமநீதி. இதுதானே இதுதானே சமூக நீதி சமநீதி. உடனே வழங்கு, உடனே வழங்கு, உடனே காலம் தாழ்த்தாதே. வழங்கிடு. நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். மண்ணிற்கான நீதி. காலம் தாழ்த்தாதே, காலம் தாழ்த்தாதே. தமிழக அரசே காலம் தாழ்த்தாதே. உடனே வழங்கு, உடனே வழங்கு. காலம் தாழ்த்தாதே, காலம் தாழ்த்தாதே. தமிழக அரசே காலம் தாழ்த்தாதே. நீதி வேண்டும். வாழ்க வாழ்க வாழ்கவே. மருத்துவர் ஐயா வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. நடத்தும் போராட்டம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை வலியுறுத்தி நடத்தும் போராட்டம் இது போராட்டம். சமூக நீதி கேட்டு இட ஒதுக்கீடு, மண்ணிற்கான இட ஒதுக்கீடு
இட ஒதுக்கீடு, மண்ணிற்கான இட ஒதுக்கீடு
எல்லா சமுதாயத்திற்கும் நீதி வேண்டும், நீதி வேண்டும், மண்ணிற்கான நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும். வாய்ப்பிலே வன்னியர்களுக்கு இருபது சதவீதம் தனி இடஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்டு இந்த போராட்டம் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் மருத்துவர் ஐயா அவர்களுடைய ஆணைப்படி இன்று நடைபெற்றுக் கொண்டுள்ளது. லட்சக்கணக்கான மக்கள் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டுள்ளனர். இதனுடைய உணர்வை தமிழக அரசு புரிந்து உடனடியாக இந்த தனி ஒதுக்கீட்டை மிகவும் பாவப்பட்ட சமுதாயமாக இந்த வன்னியர் சமுதாயத்துக்கு உடனே வழங்க வேண்டும். ஏனென்றால் அண்டை மாநில கேரளா, கர்நாடகா, ஆந்திராவில் போன்ற பகுதியிலே தொகுப்பு பங்கீடு வழங்கி அனைத்து அந்தந்த சமுதாயத்துக்குரிய பங்கை வழங்கியுள்ளனர். ஆகவே தமிழக அரசு மருத்துவர் ஐயா அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று உடனடியாக வன்னியர் சமுதாயத்துக்கு இருபது சதவீத இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும். இல்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டம் இன்னும் மிக வீரியமாக மிகப்பெரிய அளவிலே நடைபெறும் என்பதை கேட்டு இப்பொழுது திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்திலே இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுள்ளது. இங்கே இருக்கக்கூடிய தாராபுரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திலே நாங்கள் அதிகாரியிடம் மனு கொடுக்க செல்ல உள்ளோம்.
பேர் பொறுப்பு.
நான் பேரு பாட்டாளி கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் ரவிச்சந்திரன். என்னோடு பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்க நிர்வாகிகள் அதிகப்படியான.